ம். ஐயோ! அப்படி பையன் இல்லை. அப்படியா? அப்ப நான் கண்டிப்பா பண்றேன்னா பண்ணுவேன், சரியா? ஓ, என்னத்துக்கு இவ ஃபோன் பண்றா பத்தியா? என் ஃப்ரெண்டு பண்றா, கால் பண்றா. சாரிம்மா, நான் அப்புறமா அட்டன் பண்றோம்மா. லைவ் போடும்போது தாம்மா கால் பண்ணீங்க. கா மார்னிங்லேருந்து நம்ம பண்ணியிருந்தேன் இவ்வளோ நேரம். நானே பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன் ஒர்க்கில். ஓகே ஓகே செந்தில், நான் நம்புறேன் உங்களை, சரியா? வேற யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, யார் அது? ஏ, என்ன இன்னைக்குன்னு பார்த்து யாருமே காணும், நோட்டிஃபிகேஷன் காமிக்கலையோ உங்களுக்கு? ஷோ, எப்பயாச்சும் ஒரு டைம் லைவ் போட்டால் இப்படி தான் தொல்லை. எதனா ஒரு டைம் கரெக்ட் டைம் போட்டால் தானே. இப்போ லைவ் முடிச்சிட்டு நைட்டு லைவ் போடுங்க ப்ளீஸ். இப்போ கால் மீ ப்ளீஸ் மீ. அச்சோ, என்னையா என்னையா சொல்கிற நீ? ஒரு பத்து நிமிஷம் யா இரியா. என்னைக்குன்னு பார்த்து எங்கே போனீங்க? எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்து தூங்குறீங்களோ? சிவராத்திரி கோயிலுக்கு போயிட்டு வந்து. Okay madam, okay okay.
என்ன இன்னைக்கு எப்பா சாமி வந்தா நிறைய பேர் வராங்க, என்ன ஒருத்தர் கூட வர மாட்டேன்றாங்க. யாரதான் சொல்றது, ஒன்னும் சொல்லி குத்தமா என்ன சொல்லி குத்தமான்ற புலம்ப வைக்கிறீங்க லைவ் போட்டாலே நீங்க. செந்தில்குமார் சூனியம் வச்சிட்டீங்களா என்ன? சூனியம் வச்சிட்டீங்களா சேனலுக்கு? உங்களை தவிர வேற யாருமே இல்லைங்க. த்ரீ மெம்பர்ஸ் இருக்கீங்க, வாங்க. Welcome. So welcome to Sophio. நானே மறந்துட்டேன் பாருப்பா என் சேனலை, அந்த அளவுக்கு வளர்றேன். Welcome to Sophia channel. வாங்க, எங்க இருந்தாலும் வாங்க. அட பாவிங்களா. ம் அப்படியே உங்களை எப்பத்தான் வருவீங்க? ஒழுங்கா லைவ் போட்டால் வரணும்ல, வந்துட்டு ஹாய் பாய் சொன்னமா இல்லையா, லைக் பண்ணமா இல்லையா, எதுவுமே போட மாட்டேன்றீங்க. எங்கே தான் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? கோவிலுக்கு போயிட்டு வந்து சிவராத்திரி தூங்கிட்டு இருக்கீங்களா? ஏன் லைவ்ல மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது? போங்கயா.